Tiruvallur அருகே அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஆசிரியர்களை கௌரவித்து நினைவு பரிசுகளை வழங்கி ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு உறுதியளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 1990ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை 1ஆம் வகுப்பு முதல் +2 வரை இந்த பள்ளியில் ஒன்றாக படித்த மாணவ மாணவிகள் 35 ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கும் நிகழ்ச்சி திருவாலங்காடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அந்த பள்ளியில் 9ஆம் வகுப்பு முதல் +2 வரை பாடம் கற்பித்த ஆசிரியர்கள் ஞானம்மாள், ராஜேஸ்வரி, பூதேவி, அந்தோணி, செல்வி, யோவான், வைத்தியலிங்கம், ருக்மணி, மதிவாணன், சாலமன் உள்ளிட்ட ஆசிரியர் கலந்து கொண்டு மாணவர்களை வாழ்த்தி பேசினர். பின்னர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். மேலும் தங்களுக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி அவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினர். மேலும் திருவாலங்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மற்றும் +2 பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பரிசு வழங்கி பாராட்டுவது, ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு உறுதியளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
இந்த நிகழ்வானது 35 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களிடம் பயின்ற தொடக்கப்பள்ளி மாணவர்களின் நினைவூட்டலாக இருந்தது. அவர்கள் எங்களை அழைத்து எங்களை இன்ப மழையில் நினைத்தார்கள் என்றே சொல்லலாம். பசுமையான நினைவுகளெல்லாம் நினைவு கூர்ந்தனர். இந்த வயதில் எங்களுக்கு இந்த மாதிரியான நிகழ்வானது மனதிற்கு மிகவும் சந்தோஷத்தை அளித்தது. ஒரு குரல் தான் ஞாபகத்துக்கு வருகிறது. பெற்ற மகனை பெரிதுவக்கும் ஈன்ற பொழுதின் பெற்ற மகனை பெரிதுவக்கும் சான்றோன் என கேட்ட தாய் என்ற குரல். அந்த குரலுக்கு என்பதான் இப்போ வந்து ஒரு தாயானவ வந்து தன் மகனோட சந்தோஷத்தை பார்த்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்களோ அது மாதிரி தான் இந்த மாணவர்கள்லாம் அழைத்து எங்களை வந்து சிறப்பித்தது என்பது பெற்ற மகன்களை விட எங்களுக்கு மனதிற்கு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அளித்தது. இந்த நினைவை வந்து எங்களுக்கு பசுமையானதாகவும் இருக்கும். நாங்கள் இந்த 60 ஆண்டு வயது ஆனதும் நாங்கள் பணி நிறைவு பெற்றாலும் இந்த பசுமையான நினைவுகள் எங்கள் மனதை விட்டு என்றும் நீங்காது என்று கூறிக்கொண்டு அந்த மாணவர்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயர எங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் நாகராஜன். நான் ஆசிரியராக பணியாற்றிய இந்த திருவாலங்காடு ஒன்றியத்தில் நான் இதே பள்ளியில் நாங்கள் 1ஆம் வகுப்பு முதல் திருவாலங்காட்டில் 1990லேருந்து 2002ஆம் ஆண்டு வரை +2 வரைக்கும் இங்கே படிச்சிருக்கோம். நாங்கள் 1999 2000ஆம் ஆண்டு படித்த மாணவர்கள் வந்து 25 வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் படித்து முடிச்சு. அந்த மாணவர்களை சந்திக்கிறதுக்காக நாங்கள் மறுபடியும் ரீயூனியன் மாதிரி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணோம். எங்களுக்கு வந்து வழிகாட்டிய ஆசிரியர்கள் அனைவரையும் நாங்கள் 1ஆம் வகுப்பு முதல் எங்களுக்கு வழிகாட்டிய ஆசிரியர் அனைவரையும் கூப்பிட்டு +2 வரைக்கும் எடுத்த ஆசிரியர்களை கூப்பிட்டு நாங்கள் கௌரவிக்கிறதுக்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு பண்ணோம். இது கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு மாதமாக பிளான் பண்ணி எங்களுக்கு முடிஞ்ச நம்பர்லாம் கிடைக்கல சில டீச்சர்ஸ்லாம். ஏன்னா அப்போல்லாம் வந்து எங்களுக்கு செல்ஃபோன் வசதி அதெல்லாம் எதுவும் நம்பர்லாம் கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களாம் போராடி மாணவர்கள் அனைவரும் அவங்களால் இயன்ற உதவி, பண உதவி அளிச்சாங்க, உடல் உழைப்பு கொடுத்தாங்க, அதே மாதிரி சில நல்ல ஆலோசனைகள்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப போராடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்களுக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் வேகமாக அதுக்காக வேண்டி இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணோம். நாங்கள் இந்த ப்ரோக்ராமில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 1ஆம் வகுப்பு எடுத்த ஆசிரியர் முதல் 12ஆம் வகுப்பு வரை எடுத்த ஆசிரியர் அனைவரையும் நாங்கள் கூப்பிட்டு கௌரவிச்சோம். இதில் எங்களுக்கு என்ன சந்தோஷம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே எங்களை வழிகாட்டினவங்கன்றதால அவங்க எங்களுடைய வாழ்க்கையில் உறுதுணையாக இருந்ததுல அவங்க நன்றி செலுத்துறதுக்காக இந்த விழாவை அரேஞ்ச் பண்ணோம். அதே சமயத்தில் எங்களுடைய நண்பர்கள் அனைவரும் ரொம்ப வேற வேறு இடத்துல வேலை செய்கிறாங்க. நிறைய பேர் அரசாங்க ஊழியர்களாக இருக்காங்க, நிறைய பேர் வந்து கம்பெனியில் ஸ்டாஃபாக இருக்காங்க. இந்த மாதிரி முக்கியமாக ஒரு ஒரு இடத்துல ஒரு இடத்துல இருக்காங்க. ஒரே கூட்டிலேருந்து பறந்து போன குருவி குஞ்சுகள் மாதிரி ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க. அவங்க எல்லாரும் மறுபடியும் ஒன்றா சேர்ந்து நாங்கள் ஒரு நீங்காத ஒரு இனிமையான நினைவாக இருக்கிறதுக்காக இந்த விழாவை ஏற்பாடு பண்ணோம். அது எல்லா மாணவர்களும் சந்தித்து எல்லா ஆசிரியர்களும் ஒத்துழைப்பு கொடுத்து எங்களை வந்து கௌரவிச்சு எங்களை சிறப்பிச்சாங்க. அவங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் பெறுதல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
என் பேர் சுதா, நான் தாம்பரம்லேருந்து வரேன். ஸோ இங்கே இந்த திருவாலங்காடு ஸ்கூலில் தான் நாங்கள் எல்லாருமே வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் படிச்சிருக்கோம். ஸோ இந்த 12th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து படித்த ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, ஃபிஃப்த்துலேருந்து சிக்ஸ்த்துலேருந்து 10th வரைக்கும் படித்த ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. ஸோ எல்லாரையும் நாங்கள் இவ்வளோ மீட் பண்ணி இன்னைக்கு வந்து சந்திப்போம்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எந்தெந்த டீச்சர்ஸை நாங்கள் இன்வைட் பண்ணணுமோ இன்வைட் பண்ணி இன்னைக்கு நாங்கள் பார்த்ததுல ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸையும் மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். ஸோ எல்லாருமே ஃப்யூச்சரில் நல்லா பெரிய ஆளாக வந்திருக்காங்க. இன்னைக்கு பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.